سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر. तू ही मेरी मौला मेरी मौला तू ही मेरी मौला।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு அல் ஆஃபியா அல் ஆஃபியா உடல் ஆரோக்கியம் என்ற தலைப்பின் கீழ் அமையும். ஆஃபியத் என்றால் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அதைவிடவும் மிக மிக முக்கியமான உள்ளத்தினுடைய நிம்மதிக்கு பெயர்தான் மிகப்பெரிய ஆஃபியத். கான உமருனில் ஹம்மால் ரஹமத்துல்லாஹி அலிஹி, உமருனில் ஹம்மால் ரஹமஹுல்லா ஆகியிருக்கிறார்கள் யக்கூலு சொல்பவர்களாக. இந்த கான அதனுடைய ஹபர் எதுவென்றால் யக்கூலு, கானவுடைய இஸ்மு உமரு, கானவுடைய ஹபர் எதுவென்றால் யக்கூலு என்ற அந்த ஜும்லா ஃபிஇல், அது ஜும்லா ஃபிஇலியா தான் கானவுடைய ஹபர். இப்போ உமருனில் ஹம்மால் ரஹிமஹுல்லா ஆகியிருக்கிறார்கள் யக்கூலு சொல்பவர்களாக அல் ஆஃபியா அல் ஆஃபியா என்றே. அதை பார்த்த மக்கள் அவர்களால் கேட்கப்படுகிறது, ஃபகீல லஹு, உமருனில் ஹம்மால் ரஹிமஹுல்லாவிடத்திலே கேட்கப்படுகிறது, மா மஅனா ஹாதா துஆஇ, இந்த துஆவினுடைய அர்த்தம் என்ன? எப்பொழுது பார்த்தாலும் ஆஃபியத்தை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, இந்த துஆவிற்கு என்ன அர்த்தம் என்று கேட்கப்படுகிறது. ஃபகால, அப்போ உமருனில் ஹம்மால் ரஹமஹுல்லா சொல்லுகிறார்கள், குன்து ஹம்மாலன் ஃபிபித்திதா இ அம்ரி, நான் என்னுடைய ஆரம்ப காலத்தில் நான் ஹம்மாலாக ஆகியிருந்தேன். ஹம்மால் என்றால் ஒரு பொருட்களை சுமந்து கொண்டு அதை குறிப்பிட்ட இடத்தில் இறக்கி வைத்து அதற்காக கூலி பெறக்கூடிய ஒரு கூலி தொழில் செய்யக்கூடிய நபருக்கு பெயர்தான் ஹம்மால் என்று சொல்வோம். அதாவது சுமை சுமப்பவர் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட தொழில் பார்க்கும் நபராக நான் ஆகியிருந்தேன். ஒ குன்து ஹமல் து யௌமன், ஒரு நாள் நான் சுமந்து கொண்டிருந்தேன். ஸ்வதுரம் மின தகீகி, ஸ்வதுரு என்றால் தாயிஃபத், ஒரு பெரும் பகுதி, பெரும் அளவு என்ற அர்த்தம். அதாவது ஸ்வதுரம் மின தகீகி, மாவிலிருந்து ஒரு ஒரு மூட்டை போன்ற ஒன்றை நான் சுமந்து கொண்டிருந்தேன். ஃபவலாத்து, உடனே அதை நான் வைத்து விட்டேன். லி அஸ்தரீஹ, ராஹத்து பெறுவதற்காக, அதன் சுமை தாங்க முடியாமல் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி ஒரு இடத்தில் அதை நான் அந்த சுமையை வைத்தேன். ஃபகுன்து அகூலு, அந்த நேரத்திலே நான் சொன்னேன், யா ரப்பி, என்னுடைய ரப்பே, லவ் அத்தைத்தனி குல்ல யௌமின் ரகீஃபைனி, எனக்கு நீ ஒவ்வொரு நாளும் இரண்டு ரொட்டியை நீ கொடுத்தாய் என்றால், மின் கைரி தாபின், எந்த ஒரு சிரமமும் கஷ்டமும் இல்லாமல் எனக்கு ஒவ்வொரு நாளும் இரண்டு ரொட்டியை மட்டும் நீ கொடுத்து விட்டாய் என்றால், லகுந்து அக்தஃபி பிஹிமா, நான் அந்த இரண்டு ரொட்டிகளை கொண்டே போதுமாக்கிக் கொள்வேன், எனக்கு எந்த வேலையும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, அந்த இரண்டு ரொட்டிகளை சாப்பிட்டு கொண்டே என் வாழ்க்கையை உனக்குண்டான இபாதத்திலே நான் கழித்து கொள்வேன் என்று ஒரு வார்த்தையை துஆ செய்கிறார்கள் உமர்னில் ஹம்மால் ரஹிமஹுல்லா. இந்த செய்தியை உமர்னில் ஹம்மால் ரஹிமஹுல்லா சொல்லுகிறார்கள். ஃபஇதன், அந்த நேரத்தில் நான் அப்படி அந்த சுமையை இறக்கி வைத்து இந்த ஒரு துஆவை நான் கேட்ட அந்த நேரத்தில் ரஜுலானி யஹ்தசிமானி, அல்லாஹ் ஒரு நிகழ்வை அங்கே அரங்கேற்றுகிறான். இரண்டு நபர்கள் அங்கே சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஃபதகத்தம்து, நான் முந்தி சென்றேன். உஸ்லிஹு பைனஹுமா, அந்த இருவருக்கும் மத்தியில் இஸ்லாஹை இணக்கத்தை உண்டு பண்ணி வைப்பதற்காக நான் முந்தி சென்றேன். ஃப அந்த நேரத்தில் ஃபலரப அஹதுஹுமா ரசி, அந்த இருவரில் ஒருவர் என் தலையை அடித்து விட்டார். பிஷைஇன், ஒரு பொருளை கொண்டு. அராத, அவர் நாடினார், ஐயொலிப பிஹி, அந்த பொருளை கொண்டு அடிப்பதை, ஹசமஹு, தன்னுடைய எதிரியை, தன் எதிரி அந்த நபரை அடிக்க நாடி அவருடைய கை என் மாறி என்னுடைய தலை மீது விழுந்து ஃப உதுமிய வஜ்ஹி, என்னுடைய முகம் இரத்தக்கரையாக ஆக்கப்பட்டது. உடனே இந்த நிகழ்வு நடந்து முடிந்த அந்த நேரத்தில் ஃபஜா சாஹிபுர் ரபி, சாஹிபுர் ரபி, சாஹிபுர் ரபி என்றால் காவலாளி என்ற அர்த்தம், ஆய்வாளர், அந்த பகுதிக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட ஒரு காவலாளி வந்தார். ஃப அஹதஹுமா, அந்த சண்டை போட்டு கொண்டிருந்த இரண்டு நபரையும் அவர் பிடித்து கொண்டார். பிறகு ஃபலம்மா ரஆனி, என்னை அவர் பார்த்த பொழுது முலவ்வசம் பித்தமி, இரத்தத்தை கொண்டு கலக்கப்பட்டவனாக, என் முகத்திலும் முழுக்க முழுக்க இரத்த காயம், அதை அவர் கலந்த நிலையிலே என்னை அவர் பார்த்த பொழுது அகதனி, என்னையும் பிடித்து கொண்டார். ஒன்ன, அந்த காவலாளி எண்ணிக்கொண்டார், அன்னனி மிம்மன் தஷாஜர, நானும் அந்த சண்டை போட்ட நபர்களில் உள்ளவன்தான். அந்த லொன்ன என்பதினுடைய மஃஊலு அன்னனி என்னும் அந்த ஜும்லா. லொன்ன அந்த காவலாளி எண்ணிக்கொண்டார், அன்னனி நானாகிறவன், மிம்மன் தஷாஜர அந்த சண்டை போட்ட நபர்களிலிருந்தும் உள்ளவன் என்று என்னை அவர் எண்ணிக்கொண்டு ஃப அதுஹலனி என்னையும் அவர் நுழைத்து விட்டார், அஸ்ஸிஜ்ன சிறையில். ஓ பகீத்து ஃபி சிஜ்னி முத்தத்தன், நான் சிறையில் தங்கியிருந்தேன், முத்தத்தன் சில காலங்கள். யத்தூனி என்னிடத்திலே என்னிடத்தில் அந்த காவலாளிகள் வருவார்கள், குள்ள யோமின் ஒவ்வொரு நாளும் வருவார்கள், பி ரகீஃபைனி இரண்டு ரொட்டிகளை கொண்டு வருவார்கள். உமர்னில் ஹம்மால் ரஹிமஹுல்லாவிற்கு இப்பொழுதுதான் தெரிகிறது அல்லாஹூ நம் துஆவை கபூல் செய்து விட்டான் என்று.
உடனே எப்படியே சில காலங்கள் கழிகிறது. ஃபரஐத்து, உமர்னில் ஹம்மால் ரஹிமஹுல்லா சொல்லுகிறார்கள், நான் பார்த்தேன் லைலத்தன் ஒரு நாளில் ஒரு இரவில், ஃபில் மனாமி கனவிலே பார்த்தன், கா இலன் ஒரு சொல்லக்கூடிய ஒரு நபரை, யகூலுலி அவர் என்னிடத்திலே சொல்லுகிறார். இங்கே ஒரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். கால என்னும் அந்த ஒரு ஃபேலுக்கு பிறகு ஹுரு ஹருஃபுல் ஜர்ரான லாம் வரும் பொழுது அந்த லாமிற்கு இந்த என்ற அர்த்தம் வைக்க வேண்டும். கால சொன்னார் என்ற அர்த்தம். யகூலு அவர் சொன்னார், சொல்கிறார். லீ எனக்கு என்று வைக்காமல் என்னிடத்தில் என்று அர்த்தம் வச்சால் அந்த இடத்தில் மிக பொருத்தமானதாக அமையும். அந்த நபர் சொல்லுகிறார், இன்னக்க சஅல் தர் ரகீஃபைனி, கனவிலே உமர்னில் ஹம்மால் ரஹிமஹுல்லாவிடத்திலே சொல்லப்படுகிறது, இன்னக்க நீங்கள் சஅல் தர் ரகீஃபைனி குல்ல யௌமின் மின் கைரி தாபின், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இரண்டு ரொட்டியை அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்கள். ஆனால் வலம் தஸ்அலில் ஆஃபியா, நீங்கள் அதைவிடவும் முக்கியமான மன நிம்மதியை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க மறந்து விட்டீர்கள், ஆஃபியத்தை நீங்கள் கேட்க மறந்து விட்டீர்கள் என்று அந்த நபர் சொன்னவுடன் ஃபன் தபஹ்து, உமர்னில் ஹம்மால் ரஹிமஹுல்லா சொல்லுகிறார்கள், நான் அப்படியே திகை விழித்து விட்டேன். ஓ குல்து, அன்றைய தினத்திலிருந்தே அல் ஆஃபியா அல் ஆஃபியா என்பது மட்டுமே என்னுடைய நாவில் வரக்கூடிய ஒரே பிரார்த்தனையாக மாறிவிட்டது. சில நேரம் கழித்து ஃபரஐத்து, நான் பார்த்தேன், பாப சிஜினி, அந்த சிறையினுடைய வாயிலை நான் பார்த்தேன். யுக்ரஉ, அது கொட்டப்படுகிறது. வ யுகாலு, அங்கே சொல்லப்படுகிறது, ஐன உமரு உமருனில் ஹம்மால், உமருனில் ஹம்மால் எங்கே என்று சொல்லப்படுகிறது. சும்ம பிறகு ஹல்லு சபீலி, என்னுடைய பாதையில் என்னை அந்த காவலாளிகள் விட்டுவிட்டார்கள். இந்த வரலாற்றில் உமருனில் ஹம்மால் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு அவர்கள் கேட்டது கிடைத்து விட்டது. இரண்டு ரொட்டி ஒவ்வொரு நாளும் உழைப்பில்லாமல் கிடைத்து விட்டது. ஆனால் வெளியிலே இருந்த சுதந்திரம், அந்த மன நிம்மதி அவர்களுக்கு சிறைச்சாலையில் கிடைக்கவில்லை. அதைத்தான் இந்த வரலாறு நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய சொத்து சுகங்களை ஒருவன் சேர்க்கலாம், ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஆடை உடை இடம் என அனைத்தையும் ஒருவன் சொத்து சுகங்களை வாங்கி சேர்க்கலாம். ஆனால் அதுவெல்லாம் அவனுக்கு பலன் தர வேண்டுமானால், அதுவெல்லாம் அவனுக்கு உண்மையிலேயே இன்பத்தை அளிக்க வேண்டுமானால் அவனுக்கு ஆஃபியத் என்கிற உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் வேண்டும் என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல் ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
मेरी मौला, मेरी मौला, तू ही मेरी मौला।